நம்மெல்லாம் ட்ரிபிள் எக்ஸ் படம் பார்த்துருப்போம், நிறைய தடவை பார்த்து. ட்ரிபிள் எக்ஸ்னா நான் சொன்னது வின் டீசல், மொட்டை மண்டை ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவர் நடித்த படம். அந்த படம் மாதிரியே ஒரு பெரிய படத்தை நாம் இந்தியாவில் ஓட்டணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஐயா மோடி ஒரு முடிவை பண்ணியிருக்கார். அதனால அதே டைப்பில் நம்ம கொண்டாடுவோம் ரைமிங்கா ட்ரிபிள் ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணாரே பார்க்கணும். எல்லாரும் படம் தேட்டருக்கு வந்ததுக்கு அப்புறம் தானே கிழிப்பாங்க. அவர் படத்தை கொண்டு வரேன்னு சொல்லும் போதே கிளி கிளி கிழிச்சு தொங்க விட்டாங்க. என்ன பார்த்துக்கங்களேன், இருக்கிறதுலையே ரொம்ப மோசமான கிரிமினல் எல்லா ஊர்லேயும் வக்கீல் தான். கோச்சிக்க கூடாது, நான் ரொம்ப பெருமையாக சொல்கிறேன். ஏன்னா கிரிமினலுக்கே ஒரு வழி சொல்லி கொடுக்குற ஒரு ஆள்னா அதெல்லாம் வக்கீலாக தானே இருக்க முடியும், வேற யாராலையும் இருக்க முடியாது. அப்பேற்பட்ட வக்கீல்கள்கிட்ட ஐயா தன்னோட கிரிமினல் புத்தியை காமிக்கணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனால் அவன் என்ன பண்ணிட்டாங்க, ஓ பருப்பு இங்கே வேகாது, அதனால வேற எங்கேயாவது கொண்டு போய் வேக வச்சுக்கன்னு அண்டாவோட தூக்கி ஐயாவை அடிச்சு அமுச்சு விட்டாங்கல்லாம் ஒரே நாள். ஆனால் இதை நல்லா கேட்டாங்க, தடையெல்லாம் பண்ணலை, நாங்கள் இதை கொண்டு வர மாட்டோம்னு ஐயா எந்த உத்தரவாதமும் கொடுக்கல, தற்காலிகமாக ஹோல்டு பண்ணி வச்சிருக்காரு, அவ்வளவுதான். ஒருவேளை இந்த சட்டம், இந்த ட்ரிபிள் ஏ ஆக்ட் மட்டும் வந்துருச்சுன்னு வைங்கள, வக்கீலெல்லாம் அதுக்கப்புறம் நீதிமன்றம் நீதித்துறையா இருக்காது, அது படித்துறை பக்கத்தில் உட்காந்து அம்மா தாயேன்னு உட்கார்ந்து இருக்க லெவலுக்கு ஆயிரும். அதுக்கு தான் அவங்க பிளான் பண்றாங்க. அதுல இருக்க சூட்சமம் என்ன, இந்த அட்வொகேட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்னு ஒன்று இருக்கு இல்லையா, பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பாட்டா கூத்தடை கோப்பு. நாட்டில் ஒரு பய விடாம அத்தனை பேரையும் வம்புழுக்கணும்னு ஒரு முடிவோடையே இருக்கு போல ஒன்றியம் இருக்கிற எல்லா துறையும் எடுத்து ஐயா அவரோட உரையில போட்டுக்கணும்னு ஆசைப்படுறார். ஐயா மோடிக்கு அப்பையிலேருந்தே அதான் ஆசை. அதாவது அவர் இது வரைக்கும் பிரைவேட் ஆக்காத ஒரே ஒரு துறைன்னா அது நீதித்துறையை சொல்லலாம். அவரால் அது முடியலை. அதை என்ன பண்றது, நம்ம சொல்றதை அவங்க கேட்கறது எப்படி அப்படி இதைத்தானே உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா நல்லா தெரிஞ்சுக்க, டாக்டருக்காக நீட்டு படிக்க போற, அதை டாக்டர் படிக்க போறதுக்காக நீட்டு எழுத போறான்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளவு தூரம் போறான்னா, இனிமேல் நீ வக்கீல் வேலை பார்க்கணும்னாலும் நீட்டு மாதிரி ஒன்று எழுதிட்டு தான் போக வேண்டியது இருக்கும். படிக்கிறதுக்கு இல்லை, பதிகிறதுக்கு. வக்கீலா போய் பதியணும்ல, அதுக்காக. இந்த நாட்டில் மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயுமே சிக்கலான ஒரு துறைனா அது நீதித்துறை தான். அதான் எவ்வளோ பெரிய சிக்கலையும் அதை சமாளித்து அதை சிக்கலை தீர்த்து வைக்கிறது அதான், சிக்கலை உருவாக்குறது அதான். அதில் கை வைக்கிறப்ப கொஞ்சம் பார்த்து கை வைக்கிறோம். ஆனால் இவங்க வழக்கம் போல எல்லாத்தையும் அதாவது என்ன பண்ணிட போறாங்க, நம்மளை மீறி இந்த நாட்டில் யாரு என்ன பண்ணிட முடியும் அப்படின்ற ஒரு நினப்புல ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. அந்த வக்கீல் அட்வொகேட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்.
என்டையர் இந்தியாவில் இருக்க வக்கீலும் ஆள் ஆளுக்கு ப்ரொட்டஸ்ட் ஓவர் நைட்டில் கிளம்பிட்டாங்க. ஆல் ஓவர் இந்தியா ப்ரொட்டஸ்ட் அது நடக்குது. அப்படி ஒரே நைட்டு மொத்த வக்கீலும் கொதித்து எழுக காரணம் என்ன? ஏன் வந்து இந்த ஆக்டை இவ்வளவு தீவிரமாக விகரசாக எதிர்க்கிறாங்க? ஒன்றும் இல்லை, அதில் அவங்க கொண்டு வந்திருக்க சில பல விஷயங்கள் அப்படி. இந்த ஏற்கனவே ஐபிசியை பிஎன்எஸ்ன்னு மாற்றினாங்கல்ல, அந்த பாரதிய நியாய சட்டம் சம்திங், அதை மாற்றினதுக்கு அப்புறம் இந்தியாவில் இதுக்கு மேலே குற்றமே நடக்காது, புண்ணிய பூமியாக மாறிடும் சொன்னாங்கல்ல. அப்படி சொல்லி தப்ப கொண்டு வந்தாங்க. அதை மாற்றினதுனால என்ன புண்ணியம்? சுந்தரராஜன் படம் வர அந்த படத்தில் வர காமெடி அதில் ஒன்றும் இல்லை, அது கீழே போட்டு. அதே தான் இங்கேயும், வேற எதுவும் கிடையாது. இப்போ இதை கொண்டு வர்றதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒட்டு மொத்தமாக அந்த நீதிமன்றத்தை பூரா அவங்க கண்ட்ரோலில் கொண்டு வர்றதுக்கான வழி. அந்த சட்டத்தை மட்டும் இல்லை, பார் கவுன்சில்லையும் சேர்த்து ஒரு 3 பேர் அவங்க ஆள் ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்புறதுக்காகவும் உட்கார்ந்துருக்காங்களாம். எதுக்காக அவங்க சொல்லி நீதிமன்றத்துக்கு அறிவு பத்தலை, அட்வைசரி தேவைப்படுது. அதே மாதிரி நீதிமன்றம் கொஞ்சம் அந்த ரெகுலாரிட்டி திங்ஸ் எல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. நாம் அதை வந்து சரி பண்ணுறதுக்காக ஒரு ஆளை கொண்டாந்து உட்கார வைக்கிறோம். நீதிமன்றன்றது தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ஒரு துறை. அதாவது நீதிமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் ஒரு பெரிய கேப் ஒன்று உண்டு. ரெண்டும் ஒட்டுக்க, அதாவது இதோட பிரச்சனையில் இது தலையிடாது, அதே மாதிரி இதோட பிரச்சனையில் இது தலையிடக்கூடாது. ஆனால் இது தலைவலியா இருக்கும். எது? இந்த நீதித்துறை பாராளுமன்றத்துக்கு தலைவலியா இருக்குது. எதுக்கு எடுத்தாலும் அங்கே போயிடுறாங்க, அவங்க ஹோல்ல போடுறாங்க, உள்ளதை பார்க்குறாங்க, பார்த்துட்டு மறுபடியும் இதெல்லாம் ஒரு வேலையா, இந்த வேலையெல்லாம் நீ செய்யலாமான்னு அசிங்க அசிங்கமாக மறுபடியும் கேட்குறாங்க நீதிமன்றத்திலேருந்து. ஸோ இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்? இது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நீதிபதிகள் மட்டும்தானே பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வக்கீல்களும் சேர்ந்து பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்க அடக்கி ஒடுக்கிறதுக்கு இவங்க வச்ச ஆளா நாம அப்படின்னு வக்கீல்கள் ஆளாளுக்கு கிளம்பிட்டாங்கன்னு வைங்களேன். ஏன்னா இது ஒடுக்கிற விஷயம்தான். முதல்ல ஒடுக்கிற விஷயம் என்ன தெரியுமா? வக்கீல்கள் எக்காரணத்தை முதற்கொண்டு ப்ரொட்டஸ்ட் பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. ரோட்ல இறங்கி வக்கீல்கள் போராடக்கூடாது. வக்கீல் போராடலைன்னா வேற யாரு தான்? நல்ல வேளை வக்கீல் வாதாடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, சொல்லாம விட்டாங்க, அது வரையும் சந்தோஷம். போராடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வக்கீலுக்குன்னு இல்லை, ஒவ்வொரு ஜனநாயக நாட்டில் இருக்கிறவனோட அடிப்படை உரிமை, அவனுக்கான உரிமை, அது நல்லா தெரிஞ்சுங்க. அது அவனுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய சலுகை கிடையாது, உரிமை. இறங்கி நின்று போராடணும்.
எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனையை நான் ஊருக்கு சொல்றதுக்கு எனக்கு தாராளமா உரிமை உண்டு. சாதாரண மனுஷனுக்கு, சட்டத்தை காப்பாத்துறவனுக்கு அவனுக்கு அதிகபட்சமான உரிமை உண்டு. ஆனா அவனை இறங்கி போராடக்கூடாது. ரெண்டாவது, இது வரைக்கும் அந்த வக்கீலா இருக்கிறாங்களா, வழக்குரைஞரா இருக்கிறாங்கல்ல, அவங்கள லீகல் பிராக்டிஸ்ன்னு இங்கிலீஷ்ல. அந்த லீகல் பிராக்டிஸ்னரைய இவங்க உள்ளுக்குள்ள பிரிச்சு எட்டா காமிக்கிறாங்க நமக்கு. எப்படின்னா, லீகல் பிராக்டிஸ் கோர்ட்டுக்கு போயிட்டு லா பிராக்டிஸ் பண்ற ஆட்கள், ஒரு கம்பெனி கார்பரேட்டுக்கு போயிட்டு லா அந்த கம்பெனியோட இதை வந்து பாதுகாக்கிற ஆட்கள், அது இல்லாமல் பிரைவேட்டாக இருக்கக்கூடிய ஆட்கள், ஏகப்பட்ட பேரை வந்து அதை அப்படியே பிரிக்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த லீகல் பிராக்டிஸ்னர்னா யார் உண்மையிலே லீகல் பிராக்டிஸ்னர்னா, இந்த டெய்லி ரெகுலராக கேஸு இருக்கோ இல்லையோ ரெகுலராக கோர்ட்டுக்கு போவாங்கல்ல, அவங்கள தான் லீகல் பிராக்டிஸ்னரும்பாங்க. இந்த கார்பரேட்டுக்கு போயிட்டு உட்கார்ந்துருக்காங்க, கார்பரேட்டுக்கு போனீங்கன்னா லீகல் கவுன்சில் சில பேர் இருப்பாங்க. அதாவது அந்த கார்பரேட் அந்த கம்பெனிக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு ஆள் இருப்பாங்க, அவங்கள லீகல் கவுன்சிலும்பாங்க. அந்த கார்பரேட்டுக்குள்ளே உட்காந்துருக்காங்க அவங்க கார்பரேட்டுக்குள்ள எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, கான்ட்ராக்ட் எப்படி போடணும், அந்த இதை வந்து இன்னொரு அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி, அந்த இன்டர்னல் இது இருக்கு இல்லையா, லா இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து பார்த்துக்கிறவங்க தான் அந்த கார்பரேட்டுக்கு உள்ளவங்க. அவங்க கோர்ட்டு வாசப்படியை மிதிக்க மாட்டாங்க. இன்கேஸ் ஏதாச்சும் அந்த கம்பெனியில் பிரச்சனை, யாராச்சும் ஒருத்தன் கேஸ் போடுறாங்க, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோமே, ஏதாச்சும் ஒரு பெரிய ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் கம்பெனி, ஒரு ஸ்கூட்டர், நான் இன்ன பிராண்டுன்னு சொல்லலை, ஒரு ஸ்கூட்டர், அந்த ஸ்கூட்டர் மேலே கன்சியூமர் ஒருத்தன் கேஸு போடுறான். அப்போ என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்கூட்டர் கம்பெனிக்காரன் அவனோட லீகல் கவுன்சிலை நேரடியாக கோர்ட்டுக்கு போயிட்டு வாதாடுறான்னு சொல்ல மாட்டான். ஏன் அப்படின்னா அவனுக்கு அந்த லீகல் ப்ராக்டிஸ் பண்ணுற அந்த விஷயம் தெரியாது. அதான் அங்கே அதுக்குள்ளே நடக்கிற என்ன ஃபார்மாலிட்டிஸ், அதுக்கு என்ன ப்ரொசீஜர்ஸ்ன்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரியாது. அதை எப்படி வாதாடணும்னு தெரியாது. ஏன்னா அவன் சம்பாதிக்கிறதுக்காக இங்கே போய் உட்காந்துட்டான், அந்த வேலையை அவன் நல்லா பார்ப்பான், அதில் அவன் எக்ஸ்பர்ட், கார்பரேட் லால அவன் எக்ஸ்பர்ட். ஆனால் இங்கே வந்து நம்ம இந்த இது வழக்காடுறது இருக்குல்ல, சிவில் கேசஸ், அதில் அவன் எக்ஸ்பர்ட் கிடையாது. அவன் என்ன பண்ணுவான்னா இன்னொரு ஒரு பெரிய சீனியர் அட்வொகேட்டை பிடிப்பான். அந்த சீனியர் அட்வொகேட் என்ன பண்ணுவார், அங்கே போயிட்டு இவங்க கம்பெனி சார்பாக, அதாவது இந்த லீகல் கவுன்சிலும் இந்த சீனியர் அட்வொகேட்டும் ஒன்றா உட்காந்து பேசி இவங்க சார்பாக அந்த சீனியர் அட்வொகேட்டு அதை வாதாடுவாப்புல, அந்த கேஸ் எப்படி போகுதுன்னு லீகல் கவுன்சில் சூப்பர்வைஸ் பண்ணுவாப்புல. ஆக்சுவலி இப்படி தான் நடக்கும். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி யாருமே இன்னொரு ஆளை பிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, நேரடியாக அவரே அந்த கோர்ட்டுக்கு போயிட்டு வாதாடலாம்.
கோர்ட்டுக்கு போய் நேரடியாக ஆள் ஆளுக்கு யார் யார் இந்த தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரங்க இல்லை, அப்போ டெய்லி கோர்ட்டுக்கு போயிட்டு அங்கே உள்ள வேலையை பார்க்குற லூசு பயலா அப்படின்ற கேள்வி தான் இங்கே இருக்கிற வக்கீல்களுக்கு வருது. எங்கள் வேலையை நாங்கள் அவன் வேலைக்கு போகல, அப்போ கம்பெனிக்குள்ளே போயிட்டு இதை செய்ய அதை செய்யின்னு சொல்கிறோமா, அவன் எதுக்கு இங்கே வாரான்? இந்த கேள்வி அவங்களுக்குள்ள பயங்கர பயம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் அது இந்த படிக்கிறவங்க, லா படிக்கிறவங்க கொஞ்சம் பேர், எந்த ஒரு படிப்புமே கொஞ்சம் பேர் வந்து ஏன் படிக்கிறோன்னு தெரியாமலே படிக்கிறவங்க தான், அது வேறு. ஆனால் சில பேர் குறிக்கோளோடு படிப்பாங்க. உண்மையிலே சார் எந்த படிப்பு எடுத்தாலும் நம்ம இதை ஆகணும், இதை செய்யணும். சில பேர் ஜட்ஜ் ஆகணுன்றதுக்காகவே லா படிக்க ஆரம்பிப்பான், அப்படியெல்லாம் இருக்கிறாங்க. இந்த ஸ்கூல் படிக்க போய் டாக்டர் ஆகணும்னு சொல்லுவாங்க, இல்லை நீட் எழுத எக்ஸாமு எட்டாவது படிக்கிறப்ப அதே மாதிரி தான். அந்த ஆர்வத்தில் இருக்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் கீழேந்து மேலே போகிறது எல்லா துறையிலையும் கஷ்டம். ஒரு சீனியர்கிட்ட ஜூனியராக ஜாயின் பண்ணுறதே கஷ்டம், ஒரு நல்ல சீனியர்கிட்ட ஜூனியராக, ஏன்னா ஏகப்பட்ட கும்பல் இருக்கும். அது கட்டையில் போய் முண்டி அடித்து ஒவ்வொருத்தரும் மேலே வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இப்போ அது எல்லாத்தையும் ரொம்ப ஈஸியாக பிரேக் த்ரூ பண்ணிட்டு போகிறாங்க, ரொம்ப ஈஸியாக. அதான் இருக்கிறவன் எவனை இப்போ வக்கீலுன்றது உண்மையிலேயே ஒரு வேலை கிடையாது, அது ஒரு தொழில், அது வந்து ஒரு சுய தொழில் தான் உண்மையை சொல்ல போனால். இப்போ அதை ஒரு கார்ப்பரேட் பிஸ்னஸாக மாற்றுறதுக்கு தான் இந்த ஐடியாவை கொண்டு வந்திருக்காங்க. இந்த கார்ப்பரேட் பிஸ்னஸை எப்படி மாற்றுறாங்கன்றதையும் சொல்லிடுறேன். இப்போ இங்கே இந்த மேண்டட்டரி பார்க்கு அசோசியேஷன் அந்த ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு அதில் ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்காங்க அந்த ட்ரிபிள் ஏல. அது என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, இப்போ ஒரு வக்கீலுன்றவன் ஒரு இடத்துல உட்காந்து வாதாடி ஒரே கோர்ட்டில் கடைசி வரையும் இருக்க போகிறது கிடையாது. அவங்க ஊர் ஊராக திரிவாங்க. இன்னும் சொல்ல போனால் ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட்டெல்லாம் போவாங்க. ஏன் சுப்ரீம் கோர்ட்லேருந்து நம்ம ஊருக்கு வந்து வாதாடுற வக்கீலாக இருக்காங்க இல்லையா, நம்ம ஊர்லேருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வக்கீல் வாதாட போகிறவங்க இருக்காங்க இல்லையா? இந்த மாதிரி இங்கேயும் அங்கேயும் யாரும் வந்து மாறி மாறி வரக்கூடாது. அந்தந்த ஸ்டேட்டு அந்தந்த இடத்துல அவங்கவுங்க உட்கார்ந்து வேலையை பாருங்க. ஒரு வக்கீல், ஏன்னா இந்த வக்கீல்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு தேவையான இடங்களை நிறையா அவங்களுக்கு வந்து அதை வக்கீலாகி உள்ளே வர்றப்ப ரிஜிஸ்டர் பண்ணிட்டு தான் வரணும். இந்தியன் பார் கவுன்சில்லையோ இல்லை நம்ம தமிழ்நாடு பார் கவுன்சில்லையோ இல்லை பாண்டிச்சேரியிலையோ எங்கேயோ ஒரு இடத்துல ரிஜிஸ்டர் பண்ணணும். இவர் வக்கீல். இப்போல்லாம் பார் கவுன்சில் ரிஜிஸ்டர் பண்ணாதான் வக்கீல். இல்லைன்னா வக்கீல் படிச்சுவிட்டு நான் பாஸ் பண்ணிட்டேன்லாம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வக்கீல் கிடையாது. அங்கே ரிஜிஸ்டர் பண்ணிருக்கணும். இதுக்கு முன்னாடி பாஸ் பண்ணாலே வக்கீல். இப்போ பார் கவுன்சில் ரிஜிஸ்டர் பண்ணியே ஆகணும், பண்ணாதான் வக்கீல் அவங்க. அப்படி இருக்கிறவங்க அந்த கவுன்சிலில் பண்ணுறது வேற, பார் அசோசியேஷன் ஒன்று இருக்கும்.
அட்வொகேட் பார் அசோசியேஷன் சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதில் தனி, அது ஊர் ஊருக்கு இருக்கும். அதில் தனித்தனியாக மெம்பர் ஆகி அதுக்கு ஃபீஸ் கட்டி அதை மெயின்டைன் பண்ணி அவங்க அங்கே எலெக்ஷனு போக்குவரத்து உள்ளுக்குள்ளே நடைமுறை அட்மினிஸ்ட்ரேஷன் இது எல்லாமே அவங்க அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆள் ஒரு அசோசியேஷனில் தான் இருக்கணும். 2-3 பேருக்கு மேலே போணுச்சுன்னா, அதாவது ஒன்றுக்கு மேலே போணுச்சுன்னா ரத்து செய்யப்படும். உனக்கு என்ன பிரச்சனை? அவங்க கேட்குறாங்க, எத்தனை நான் வக்கீலாக தானே ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன், நான் வக்கீலுக்கு படித்து டாக்டர்னு போய் ரிஜிஸ்டர் பண்ணலையே, வக்கீல் தானே நான் எவ்வளோ இதில் மெம்பராக இருந்தால் உங்களுக்கு என்ன சார் எரியுது அப்படியெல்லாம் கேட்பாங்களா மாட்டாங்களா? அது ஏன் அப்படின்னா, இங்கே இருக்கிறவங்க அங்கே போகக்கூடாது, அங்கே இருக்கிறவங்க இங்கே வரக்கூடாது, இவங்களுக்கு உள்ள ஒரு யூனிட்டி இருந்துடக்கூடாது. ஏன்னா இவங்க அத்தனை பேரும் ஒரு கம்யூனிட்டியாக இருப்பாங்க. உண்மை அதுதான். அவங்க ஒரு தனி குழுவாகவே இருப்பாங்க அந்தந்த ஏரியா. உண்மையிலே பார் கவுன்சில்னாலும் பார் அசோசியேஷன்னாலும் பல சேஞ்சஸ் இந்த நாட்டில் நடந்திருக்கு. நம்ம சேலம் பார் அசோசியேஷனு அவங்க வந்து பண்ணியிருக்காங்க, அவங்க போராடி இருக்காங்க, சுப்ரீம் கோர்ட் வரையும் போராடி இந்த சிவிக் பாடி ரூல்ஸில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, இதை நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணணும், அதை கவனத்துக்கு கொண்டு போய் கடுமையாக போராடி உச்ச நீதிமன்றம் தலையிட்டு கடைசியில் அதுக்கு ஒரு நல்ல முடிவாக கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊரில் இருக்க பார் அசோசியேஷன் எல்லாமே அவங்கவுங்க வேலையை நல்லா தான் பார்த்துக்கிட்டு இருக்கா. ஆனால் இவங்களை அத்தனை பேரையும் ஒன்று கூட விடாமல் ஆக்கணும். அதுதான் இப்போ இவங்களோட ஒரே ஒரு குறிக்கோள். இந்த மேலோட்டமாக பார்க்குறப்ப, ஏன்னா நம்மளை விட வக்கீல்களுக்கு நிறையா தெரியும், நம்ம வக்கீலை விட பெரிய ஆள்லாம் கிடையாது. ஆனால் மேலோட்டமாக பார்க்குற நமக்கே இவ்வளோ பிரச்சனைகள் தெரியுது. இதை எப்படி கொஞ்சம் கூட கூச்சப்படாமல் கொண்டு வந்து இதுதான் உங்கள் நியூ ரூலு, இது இல்லாமல் இன்னும் ஒரு 3 பேர் அவங்கள சார்ந்தவங்களை கொண்டாந்து உள்ளே விட வேண்டியது. ஏற்கனவே 2 பேர் தான் உள்ளே இருக்கிறாள்ல, சாலிசிட்டர் ஜெனரல் இருக்காரு, இவங்க இருக்காங்க, அட்டார்னி ஜெனரல் இருக்காங்க. அவங்க 2 பேரும் பார் கவுன்சிலோட மெம்பர் தானே, அவங்க தானே கவர்மெண்ட்டை ரெப்ரசென்ட் பண்றாங்க, the highest advocate of India அவங்க தானே. அந்த ஹைரார்கியில் அவங்களுக்கு மேலே ஆளே கிடையாது இந்த துறையில். அப்புறம் அதுக்கு மேலே என்ன 3 பேரை கொண்டு அவங்க கவர்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டாக பேச போகிறாங்களா என்ன? எல்லா பிரச்சனையும் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டாக தான் பேசுகிறாங்க. அப்புறம் மேற்கொண்டு எதுக்கு 3 பேர்? புரியல. எல்லா இடத்துலையும் ஒரு வேளை நீதித்துறைக்கு அந்த சந்தேகங்கள் இருந்தால் உங்களுக்கு அந்த நீதித்துறையை கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணணும், அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பயங்கரமாக இருக்கணும், மக்களுக்கு வந்து அந்த வழக்குகள் சீக்கிரம் முடிக்கணும். பண்ண வேண்டிய ஒரே வேலை வழக்காடு மன்றங்களை, அதாவது நீதிமன்றங்களையும் நீதிபதிகளையும் அதிகரிக்கிறது.
அது பண்ணா ஏன்னா எவ்வளவு கோடி வழக்குகள் இருக்குன்னு போய் கேட்டு பாருங்க, பெண்டிங்ல இருக்கு, முடிக்க முடியாம திணறாங்க. உண்மையிலே நீதிமன்றம் முடியல, முட்டி மோதுது, மூச்சு திணறுது, அதால முடிக்க முடிய மாட்டேங்குது. அதை பண்றதுக்கு என்ன வழின்னா நீதிமன்றங்களையும் நீதிபதிகளையும் நிறைய அதிகரிச்சு சப் கோர்ட்ஸ், ஒன்றும் இல்லை, என் ஊர்ல ஒரு கோர்ட் இருக்கா, ரெண்டு கோர்ட்டை கொண்டு வா, முனிசிபல் கோர்ட், இங்கே உள்ள பிரச்சனை இங்கே முடிச்சுக்குவோம். அது மேலே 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 பயில பாய் பயில பாய் பயில பாய் கடைசியில் அது எப்போ முடியும்? ஏன்னா இப்போ ரொம்ப சாதாரணமாகி போச்சு. ஒரு சிவில் கேஸ் கோர்ட்டுக்குள்ளே நுழைஞ்சுன்னா குறைஞ்சபட்சம் 20 வருஷம். அப்புறம் எந்த லட்சத்தில் நீங்கள் கேஸ் எல்லாம் முடிப்பீங்க? எதுக்கு 20 வருஷம் முதல்ல யார் இருப்பா யார் இருப்பா, இதையெல்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணி இதையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு ஒன்று கொண்டு வருவாங்கன்னு பார்த்தா அவங்க சௌரியத்துக்கு ஏற்றாப்புல கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதான். இதை பற்றி நல்லதாக, ஏன்னா நல்லா கேட்டுங்க, நீதித்துறை கடைசி வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல பேர், ஓரளவுக்கு. ஏன்னா பல நேரங்களில் அவங்களால எதையும் சொல்ல முடியாமல் தடுக்க முடியாமல் அவங்க கைகளை கட்டி போட்டிருக்காங்க. சில நேரங்களில் சுதந்திரமாக செயல்படுறாங்க. எல்லாத்தையும் மீறி சில தீர்ப்புகள் வருது, சில பார்வைகள் அவங்களுக்கு இருக்கு. அந்த கொஞ்ச நஞ்சத்தையும் க்ளோஸ் பண்ணுறதுக்காகத்தான் இவங்க இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க. நம்புனா நம்புங்க, நம்பாட்டி விட்டுருங்க. நன்றி.